வயசான காலத்துல நம்மள பாக்குறதுக்கு ஆள் வரும்னு சொல்லி வீட்டுக்கு மருமவளை கூட்டிட்டு வந்தா அவ ஆக்கி திங்கிறதையும் பொங்கி திங்கிறதையும் பாக்குறதுக்கு தான் நான் இந்த வீட்டுல இருக்கேன் போல இருக்கு. மவராசி இவளுக்கு இந்த பரோட்டா போட தெரியும், ரொட்டி சுட தெரியும்னு எனக்கு இப்ப தாண்டி அம்மா தெரியுது. என்னென்ன ரகரகமா செய்யறா பாரு அவ ஆத்தாக்காரி வந்த உடனேயும். இந்த வீட்டுல தானே நானும் இருந்தேன், இத்தனை நாள்ல ஒரு நாள் இவளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியும் வைக்க தெரியும்னு எனக்கு தெரிஞ்சது இல்ல. எதையாவது செஞ்சுதான் எனக்கு வாய்க்கு ருசியா போட்டிருப்பாளா? அம்மாடி அம்மா, இந்த காலத்து பிள்ளைங்களை நம்ப முடியல சாமி. அவங்க குடும்பத்துக்கு ஒரு மாதிரி, நமக்கு ஒரு மாதிரி. நமக்கு எப்பயும் இந்த சப்பாத்தியும் சோத்தையும் பொங்கி போடுறதுக்கு மூக்கால அழுது போடுவா. இன்னைக்கு வாத்தாக்காரிக்கு பாரு, ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டு சொத்தெல்லாம் கரையுதே. என்ன பண்றது? மவராசி வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி, நான் வாங்கிட்டு வந்த வரேன் இப்படி. இவளுக்கு ஆக்கி திங்கிறதையும் பொங்கி திங்கிறதையும் பார்த்து ஏங்கி சாவணும்னு நான் வர வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த முடியாத காலோட நான் சோறாக்கி குழம்பு வச்சு நான் ஒரே நேரம் ஆக்குறது 2 நாளா சூடு பண்ணி சூடு பண்ணி திங்கிறேன். சரி அத்தைக்காரி தானே, அவ ஏதோ துடுக்கு வடுக்குன்னு ஏதாவது ஒன்று பேசுவா, அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. ஏதாவது செஞ்சோம்ல அதுக்கு கொஞ்சத்தை கொடுப்போம். பாவம் இந்த வயசான காலத்துல அடுப்படியில உருட்டிக்கிட்டு கிடக்குறாளே பரட்டிக்கிட்டு கிடக்குறாளேன்னு தோணுது. இங்கிட்டு திரும்ப மாட்டேங்கிறாளே. அதுலயும் கொஞ்ச நஞ்சத்தையாவது விட்டு வைக்கிறாளுகளே. ஆள் இல்லாத நேரத்துல எடுத்து சாப்பிடலான்னு மொத்தத்தையும் வலிச்சு நக்கி பாத்திரத்தை கழுவியில கவுத்து வச்சுட்டு போறாளுக. ஒரு பருக்க சோத்தை கூட விட மாட்டேங்கிறாளுக. அம்மா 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 அவ அவ அவனு திங்கிறாளுக. யார் அந்த 10 மணி சங்கு? என்னங்க சம்மந்தி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நல்லா வயிறார சாப்பிட்டுவிட்டு இந்த போய் நகர முடியாம உட்காந்து கிடக்குறேன். <laughs> சரிங்க சம்மந்தி. புள்ள வீட்டுக்கு வந்தாமா தின்னு கழிச்சு போனமான்னு இல்லாம இப்படி வந்தோடனே அப்படியே இருந்துட்டீங்க. எப்ப போறதா உத்தேசம்? இல்லைங்க சம்மந்தி, நான் போறேன்னு தான் சொன்னேன். மாப்பிள்ளையும் பொண்ணு தான் திருவிழா வேற காப்பு கட்டிட்டாங்க. காப்புல தங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திருவிழா முடிஞ்சுதான் போகணும். நீங்க பாட்டுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதான் இருக்கிறேங்க சம்மந்தி. ஓஹோ, அப்ப திருவிழா முடிஞ்சு மொத்தத்தையும் அழிச்சிட்டு தான் போவீங்க.
மா
அத்தாடி, இந்த ராட்சசி எங்க இங்கிட்டு இருந்து வந்தான்னு தெரியலையே. ஐயோ, பேசுறதெல்லாம் கேட்டா மொத்தத்தையும் பையன்கிட்ட போட்டு கொடுத்துருவாளே. வீட்டுல இருக்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சா அசிங்கமாயி போயிடும்னு சொல்லித்தேன் நம்மள இவளுக தனி கொடுத்தன போனா அசிங்கப்பட்டு போயிருவோன்னு வீட்டுக்குள்ளே பொங்கி திங்கட்டுன்னு விட்டா இப்ப இதை கேட்டா உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லி பையனை கூட்டிக்கிட்டு ஓடிடுவாளே. சொல்லு ஜானகி.
ஏம்மா, நீ ஒன்றும் அடுத்தவங்க உழைப்பில் ஒன்றும் உக்காந்து திங்கல. ஓ மாப்பிள்ளை உன் மக வீட்டில் தான் திங்கிற. ம் ம்.
எம்மாடி விடுமா.
ஏம்மா, நீ கம்முன்னு இருமா. ம் ம். அடுத்தவங்களே நல்லா தின்னு கொழுக்கும் போது உனக்கு என்ன வந்துச்சு? நீயே நல்லா இருந்து சாப்பிடு வா.
அத்தாடி ஆத்தா, வாயா இது வண்ணான் தாலியா என்ன போட்டு தாளு தாளுன்னு தாளிக்கிறா. அம்மாடி அம்மா, ஏதோ மருமகன் வீட்டுல வந்து திங்கிறது பெருமை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இருடி மருமவளே இரு. என் பையன் உன் பேச்ச கேட்கறான்ல நீ ஆடிக்கிட்டு இருக்க. அவன் அம்மா பையன்டி, அம்மா பையன். எனக்கு ஒண்ணுனா துடிச்சு போயிடுவான்டி, துடிச்சு போயிடுவான். இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பேன். உன்னையெல்லாம் விட்டு பிடிக்கணுன்றது ஒசரம் தான் விட்டு விட்டு நிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல பிடிச்சி இருக்குவேன். அப்ப பாரு, துண்டா காணான் துணியா காணான்னு ஆத்தா வீட்டுக்கு ஓடுவேன். அப்பதான் தெரியும் இந்த சாந்தாவோட அருமை என்னன்னு.
ஏ பிள்ளைகளா, சோறு சோறு சோறுன்னு பறந்தீங்க. சோத்தை போட்டு வச்சுட்டு சாப்பிடாம டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இம்மா சின்சன் சூப்பரா இருக்குமா, வாமா நீ வந்து உட்கார்ந்து பாருமா. நீ பெருசுக்கும் சேர்த்தி இல்ல, சின்னதுக்கும் சேர்த்தி இல்ல. அது சரி, அது என்னடி பக்கத்துல மருதாணி? ஏன் யாரும் எடுத்துக்கிட்டு எதுவும் ஓடிடுவாங்கன்ட்டு பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இருக்கியோ? எருமை எருமை சாப்பிடும்போது அதை பக்கத்துல வச்சிருக்கியே, சோறு நினைச்சு எடுத்து அள்ளி தின்னு தொலைஞ்சிட போற. எடுத்து அங்கிட்டு மேல வையி. மேல வச்சதை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு இருக்கா பாரு ஆட்டக்காரி. இது என்ன ஜென்மம்னே தெரியல. என்ன நேரத்துல நான் உன்னை பத்தேனே எனக்கே தெரியலடி அப்பா. என் வீட்டுல யாரும் இப்படி இல்ல, ஒன்னும் புத்தி இல்லாம வந்து பிறந்திருக்கு பாரு எப்படின்னு. ஏண்டி மீனா சாப்பிடாம என்னத்த நின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவ? மருதாணி அரைச்சு வச்சோம்ல பாரு, அதை பக்கத்துலயே எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதான் சாப்பாடு நினைச்சு அதை எடுத்து தின்னு போடுவாங்கிட்டு மேல வையினா கேட்க மாட்டேங்கிறா. சரி விடு விடு, சின்ன பிள்ளைங்க அதுங்க அப்படித்தான் இருக்கும். உட்காந்து சாப்பிடு. ஏன் நீ சாப்பிடலையா? இல்லடி, அந்த மனுஷன் காலையில போனது, காலையில ஒரு ரூபா சாப்பிட்டு போனது, மத்தியானமும் வீடு வரல, சாயங்காலம் வீடு வரல, இப்போ வரைக்கும் வீட்டுக்கும் வரல, ஒன்றும் வரல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. கோயில்கிட்ட போனாலே குடிச்சிக்கிட்டே தான் ஆடுது ஆடுவது. திருவிழா நேரம் வேற, அப்புறம் எல்லாரும் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அத்தை இன்னும் ஆளை காணமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். டி அப்படியெல்லாம் போய் குடிக்க மாட்டான்டி, ஏன்டி அப்படி சொல்ற? இல்லடி, இந்த ஆளெல்லாம் நம்ப முடியாதுடி. எந்த நேரத்தில் என்ன வேலை பார்க்குறேனே தெரியாது. ஃபோன் தான் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி பேசு. இந்தா அதை மறந்துட்டேன் பாரு, இந்தா கூப்பிடுறேன்.
ஏனே கண்ணை கட்டுதுனே, வேலை முடிஞ்சுதானே?
ஏப்பா அங்க இங்கன்னு சும்மா வந்து இத புடிச்சுக்கிட்டு நின்ன, அதுக்கே உனக்கு கண்ணை கட்டுதா? நான் காலையில இருந்து அங்க ஏறி இங்க ஏறி குரங்கு மாதிரி மரத்துக்கு மரம் வீட்டுக்கு வீடுன்னு ஏறி தள்ளிக்கிட்டு இருக்கேன். இரியா போவா முடிச்சுப்புட்டு.
ஏனே பசி எடுத்துருச்சுனே, பசி தாங்க முடியல. என்னால பசி தாங்காத ஆளு. மதியானத்துல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட பல்லுல படாம திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதான் இந்த கோயில் குருக்கள்கிட்ட சொன்னேன், ரெண்டு ஆளுங்களை சேர்த்து அனுப்புங்கன்னு. அவர் என்னமோ உன்னைய மட்டும் அனுப்பி விட்டுருக்காரு. நான் என்ன பண்ணேன்?
சரி சரி, வெரசா கட்டி முடிங்க, வெரசா கட்டி முடிங்க. சண்டால சிரிக்கி, நம்ம இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்கோமே, ஒரு வார்த்தை போன் போட்டு என்னையா சாப்பிட்ட, சாப்பிட வாயா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன தோணுச்சு இவளுக்கு. சொல்ல மாட்டா, அதெல்லாம் சொல்ல மாட்டா. இல்ல எங்க போன எங்க வந்த என்னத்தை தின்னு கேட்பாளே தவிர சாப்பிடாம இருப்பான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்பா. நல்ல மொக்கு மொக்குன்னு நேரத்துக்கு மொக்கிட்டு தெரியவா. இந்த நேரத்துல யார் போன்லன்னு தெரியலையே. நம்ம வீட்டுக்கும் தனிதான். ஹலோ சொல்லு.
ஹலோ, எங்கேயா இருக்க?
வெளிநாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
நக்கல் தானே ஆகுது. கோயில் விஷயமா போனியே, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வீடு வராம?
சும்மா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கடி. கேட்கற கேள்வி அடியுது. நானே ராத்திரியும் பகலுமா அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்பதான் பேசுறா பேச்சு.
இன்னும் வேலை முடியலையா உனக்கு?
இன்னும் வேலை முடியல.
காலையில ஒரு வா சாப்பிட்டுட்டு போனது இன்ன வரைக்கும் வீடு வரல. வா சாப்பிட்றதுக்கு.
ஆமா ஆமா, கறிஞ்சோரி ஆக்கி வச்சுட்டு கூப்பிடுவ. என்ன தாக்கி வச்சிருக்க?
ஆமா, கோவில்ல காப்பு கட்டிட்டு உனக்கு கறியும் சோறும் ஆக்கி வச்சிருக்காங்க.
வாயை முதல்ல சாப்பிட்றதுக்கு.
ஒரு நான் என்ன வெட்டி வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன், கோயில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேணும்னா போட்டு தின்னு, சரியா? சும்மா போன வச்சுக்கிட்டு இருக்காத. வை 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 வை.
உனக்கு போய் போன் பண்ண பாரு, என் புத்தியை தான் நான் போய் செவுத்துல முட்டிக்கணும். என்ன வாடி ஆறுமுகம் என்ன சொன்னா? காலையிலேருந்து சாப்பிடாம கிடப்பானே, சரி வந்து சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு போன் பண்ணுனா திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான். அதான் வயிறு காஞ்சாதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். காயட்டும். ஏய் வல்லு வதக்குன்னு எடுத்து அள்ளி சாப்பிடுங்க. சீக்கிரம் மருதாணியை வச்சுட்டு ராத்திரி நேரங்காலமா படுப்போம்.
ம் தெரியுமா. ஏ தம்பி, போன்ல யாரு?
யார் யாரு எல்லாம் என் பொண்டாட்டி தான்.
என்ன மாம்பா?
அவளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லைங்க, சும்மா சாப்பிடவா சாப்பிடவான்னு போன் வச்சுக்கிட்டு இருப்பா.
ஏம்பா பொண்டாட்டி போன் பண்றான்னு சந்தோஷம் தானே?
போங்கண்ணே, எப்பயும் உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு ஆக்கி போடுறேன், அதை வேற திங்கணும்னு போன் அடிச்சுக்கிட்டே இருப்பா மானா அவதியா.
ஐயா தம்பி, உன்னோட வயசுல மூத்தவன், அனுபவத்துல பேசுறேன். பொண்டாட்டின்றவ நம்ம கூட இருக்கும்போது தெரியாதியா, இல்லாத போதுதான் அவ அருமை என்னன்னு தெரியும்.
நீ என்னனே அருமை, வாயை திறந்தான்னு வச்சுக்கோங்க வண்ட வண்டையா பேசுவா. போதாத வரைக்கும் ஆளு யாரு இருக்காங்க என்னன்னு பார்க்க மாட்டான், கைய காலை ஓங்கி போடுவானே. அதனாலயே அவகிட்ட பேசுறதுனால எனக்கு பயமா பாத்துக்கோங்களே.
தம்பி, அவங்க இருக்கும்போது அவங்க அருமை தெரியாதியா, அவங்க இல்லாத போது புரியும். எனக்கு இப்ப வயசு 70. என் பொண்டாட்டி என்னைய விட்டு போய் இப்ப 20 வருஷம் ஆயிப்போச்சு.
அப்பனா என்னனே, அவங்க பேச்சு தொல்லை எதுவும் இல்ல, சந்தோஷமா இருக்க வேண்டித்தானே.
சந்தோஷமாவா? பாக்குறவங்களுக்கு பொண்டாட்டி இல்லைன்னா புருஷன் சந்தோஷமா இருப்பான்னு நினைப்பாங்க. ஆனா வலி வேதனையும் வெளியே தெரியாதியா. பொண்டாட்டி செத்தானாலே அடுத்த கணமே புருஷன்றவன் நடப்பணும். என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி மாதிரிதான்பா. நான் ஒழுங்கா வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டேன். அவ உப்பு சப்பு இல்லாம ஆக்கி போடுவாளே, அதை போய் எதுக்கு திங்கணும், கடையில காசு கொடுத்தோம்னா அவன் வாய்க்கு ருசியா ஆக்கி போடுவானே அப்படின்னு சொல்லி கடையில வாங்கி திம்பேன். இவ எனக்கொசரம் ஆக்கி வச்சுக்கிட்டு உக்காந்தே இருப்பா சாப்பிடாம கூட. நீ வாயா நீ வாயா அப்படின்னு. நான் கடையில சாப்பிட்டேன்டி, உன் உப்பு சப்பு இல்லாத சோறை நீயே தின்னு அப்படின்னு சொல்லிவிடுவேன். அவளும் இதே மாதிரி என்னை திட்டிக்கிட்டு எதுக்கியா வீட்டுல ஆக்கி வைக்கிறேன் நானு அப்படின்னு திட்டிக்கிட்டே சாப்பிட்டு இருப்பா. அப்புறம் அவ செத்ததுக்கு அப்புறம் தாயா அந்த வீட்டுல சத்தம் இல்லாம அமைதி. பிள்ளைங்களும் அவ இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்தாங்க. அவ செத்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்களுமே மாறிட்டாங்க. அவ இருக்க வரைக்கும் பிள்ளைங்க தங்கம் தங்கமா தாங்கணுச்சுங்க. இல்லைன்னா இந்த வயசுக்கும் நான் வேலை பார்க்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. 10 ரூபா நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலுமே அதுல நான் எனக்கு சரக்கடிக்க அது இதுன்னு எல்லா செலவும் போக மீதி ஏதோ 2 ரூபா 3 ரூபா கொடுப்பேன். அதுலயும் 1 ரூபா மிச்சம் பிடிச்சி வைப்பா. அப்படியெல்லாம் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவா. நல்ல நாள் பெரிய நாள் கூட நீ நல்ல வேஷ்டி சட்டை போடணும், அதனால நல்ல துணி எடுத்து வச்சிருக்கேன் அதை போட்டுட்டு போ அப்படின்னுவா. ஆனா நானு அடி போடி கேனக்கிருக்கி அப்படின்னு சொல்லி திட்டிப்புட்டு நான் பாட்டுக்கு இந்தா இதையும் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கூட எனக்கு துணி எடுத்து கொடுக்க ஆள் இல்ல. பெத்த பிள்ளைங்களுக்கு அப்ப அப்படி துணி எடுத்து கொடுப்பேன். இன்னைக்கு அதுங்க கூட நம்மள சீன்றது கிடையாது. ஒரு காலத்துல கடையில வாங்கி திங்கிறது சோகான்னு நினைச்சு சாப்பிட்டேன். ஆனா இப்ப ஏதோ உயிர் வாழணுமேனு தான் சாப்பிடுறேன். அவ இருக்கிற அந்த உப்பு சப்பில்லாத சோறு இப்ப கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். அதனால பொண்டாட்டி போன் பண்றா, பொண்டாட்டி திட்டுறான்னு தப்பா எடுத்துக்காதப்பா. அவங்களுக்குள்ள அன்பு வேற யாருக்குமே வராது.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க?
நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கும் போதெல்லாம் தெரியாதியா. நம்ம பாட்டுக்கு குடிப்போம், பொண்டாட்டிங்களை போட்டு அடிப்போம், காசு தரமாட்டோம், அவங்க கண்ணீர் சிந்திக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு அப்ப வலியும் வேதனையும் தெரியாது. அவங்க நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருந்திருக்கோமே, இவ்வளவு கேவலமாலாம் நடந்திருக்கோமேன்னு இப்ப வலிக்குதுயா. இப்ப என் பொண்டாட்டி என் கூடவே இருந்தானா அவளை நான் தங்கம் தங்கமா தாங்குவையா. என்ன பண்றது, மகாராசி சாமியா போய் சேர்ந்துட்டா. ஆனா அவளோட ஆசீர்வாதத்துல தான் நான் என்னமோ இன்னமும் உடம்பு இப்படி ஒரு மாதிரி இருக்கேன். அதனால பொண்டாட்டி பேச்ச கேளு. சொந்தம் பந்தம் எல்லாமே நமக்கு எல்லாம் நம்ம கிட்ட காசு இருக்க வரைக்கும் தான் வருவாங்க. ஆனா காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ கஞ்சோ கூழ ஊத்துனாலும் சரி, அது கூட இல்லாம இரு துணியை கட்டிக்கிட்டு இருன்னு சொன்னாலும் கூட பொண்டாட்டி மட்டும்தான் இருப்பா, வேற யாரும் இருக்க மாட்டா. சரியா? ஒழுங்கா இருயா, சந்தோஷமா இரு.
கொஞ்ச நேரத்துல என்னைய அள வச்சுட்டீங்க பாருங்கண்ணே. நாங்கெல்லாம் சும்மா எல்லாம் சண்டை போட்டுக்கோனே. நாங்கள் இந்த அடித்தடி சண்டையா இருந்தாலும் சரி எதுனாலும் சரி ஒரு நிமிஷம் தான். அடுத்த நிமிஷம் நான் போன் பண்ணி பேசுவேன், இல்லைன்னா அவ போன் பண்ணி பேசிடுவா. நாங்கள் ரெண்டு பேரும் விட்டு விட்டுலாம் இருக்க மாட்டோம். நான் ஏதோ பேச நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லையா, என் மனசுக்கு பட்டதை சொன்னேன், மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல.
சரிங்கண்ணே. சரி வேலை முடிச்சிட்டு தானே நான் வீட்டுக்கு போறேனே. பொண்டாட்டி சாப்பிடாம இருப்பா, நானும் போய் சாப்பிட போறேன்.
சரியா, சரி போயிட்டு வா.
அப்பெல்லாம் கையில் அம்மா பூ வாங்கிட்டு வருவாங்க. நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா எல்லாத்துக்கும் வேணும்னு சொல்லிட்டு கட்டி வைப்பேன். இவ என்ன பண்ணுவானா, ஆளுக்கு முன்னாடி எல்லா பூவையும் எடுத்து தலையில வச்சுக்குவா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கவே நீளமா இருக்க பூவா பார்த்து இவ தலையில வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு இருக்க பூவை தான் எனக்கு வைப்பா. கேடி தெரியுமா இவ அப்பயே. அக்கா அப்பெல்லாம் அவ்வளோ பூ வச்சதே என்னமோ அக்கா, இப்பெல்லாம் பூ வைக்கிற ஆசையே இல்லைக்கா. ஏன்டி அப்படி சொல்ற? பூ வை, பூ வைக்காம என்ன? அதுவும் இல்லாமல் இப்போத்தான் என்னமோ இந்த கிராப்பு மாதிரி வெட்டிக்கிட்டு திரியிற. நல்லா ஜடை பின்னி பூ வச்சா எம்புட்டு அழகா இருக்கும். மொட்டை அடிச்சங்க, அப்புறமேட்டுக்கு முடி வளர்க்கணுன்ற ஆசையே இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் இந்த இப்படி இருந்தால் தான் பரவாயில்ல, தலைக்கு குளித்தாலும் சரி எண்ணெய் வச்சாலும் சரி அது பாட்டுக்கு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அதை பின்னி கட்டி அப்பப்பா அதை சீவி சிங்காரிக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும் ஆயிடுதுன்னா பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், அதுக்குன்னு 4-8 விசேஷத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் இப்படி கிராப்பு வெட்டிக்கிட்டு போனால் அப்புறம் எப்படி? முதல்ல ஒழுங்கா முடிய வளர்த்து பூவை சீவி நல்லா வை.
தெரியுமா, இப்பெல்லாம் விக்கு வந்துருச்சு. அம்மாவுக்கே அப்பா ஒரு 3-4 விக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அம்மா எங்கிட்டும் போனா வந்தா அதை தான் வச்சுக்குவாங்க.
விக்கா? ஆமாக்கா, இப்பெல்லாம் அப்படிதான். நாளைக்கு விசேஷம் பாரு, நான் எப்படி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனா வைக்கிறேன்னு பாத்துக்கவே. என்ன விக்கோ கிக்கோ, நமக்கெல்லாம் அது தெரியாதும்மா. நமக்கெல்லாம் இந்த மாதிரி தலை சீவி கொண்டை போட்டு பூ வச்சாதான் நமக்கு பிடிக்கும். அக்கா, நீயே ஒரு தடவை விக்கு வச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கே பிடிச்சிரும். நீயே நாலஞ்சு விக்கு கேப்பனா பாரு. ஐயோ அம்மா, எனக்கு வேணாண்டி ஆத்தா, எனக்கு இருக்கிறதே போதும்.
அத்தை, பூவெல்லாம் கட்டி முடிச்சாச்சா? டீ எதுவும் வச்சு தரவா?
வேண்டாம்மா, மணி ஆகி போச்சு. இந்த நேரத்தில் எங்கிட்டு போய் நீ டீ வச்சுக்கிட்டு இருக்க? போ, போய் பாடு. அப்புறம் ஒன்று சொல்லணும்னு நினச்சனே. சம்மந்தி அம்மாவுக்கு ஃபோன் போட்டியாம்மா?
கூப்பிடுவோன்னு பார்த்தேன் அத்தை, அப்புறமேட்டுக்கு வேலை அது இதுன்னு இருந்ததுல கூப்பிடாம மறந்துட்டேன்.
ஏம்மா, விசேஷம்னா எல்லார் வீட்டுக்கும் சொந்தம் பந்தன்னு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே ஒத்தையில இருப்பாங்க. ஃபோனை போட்டு திருவிழாவுக்கு வர சொல்லுமா.
இந்நேரத்துக்கு தூங்கியிருப்பாங்க அத்தை.
அம்மா, நாளைக்கு விசேஷத்துக்கு நாளைக்கு ஃபோன் போட்டு சொன்னால் என்ன நினைப்பாங்க? புள்ள வேண்டாம் வெறுப்பாலாம் சொல்கிறா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால முன்னாடியே ஃபோன் போட்டு சொல்லு. கூப்பிடணும்னு நினச்சம்மா, வேலை அதனால தான் கூப்பிட முடியாமல் போச்சு, நாளைக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்லு போ.
சரிங்க அத்தை.
அவங்களும் நல்லா வசதியாக இருந்த குடும்பமா, ஏதோ சம்மந்தியை ஏமாற்றி போட்டாங்களாம். அதனால சொத்து சுகமெல்லாம் போய் இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளும் வந்துட்டு திருவிழா கோயில்களை கூப்பிடலன்னா என்ன நினைப்பாங்க? நல்லா இருக்கும்போதெல்லாம் நம்மளை கூப்பிட்டாங்க, ஆக்கி போட்டாங்க, இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், இந்த நேரத்தில் நம்ம சம்மந்தி குடும்பம் கண்டுக்கல வைக்கலன்னு எதுவும் சொல்லுவாங்கல்ல. அதான் போனை போட்டு ஒரு எட்டு வர சொன்னேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, அவங்க வீட்டிலேருந்து மட்டும் கூப்பிடலை வரலன்னா மருமகளும் எதுவும் தப்பாக எடுத்துக்குவாள்ல, அதுக்காகத்தான் ஃபோன் போடுமா அப்படின்னு. இல்லைன்னா நம்மளையும் தப்பா எடுத்துக்குவாள்ல. நீ அப்ப எப்படியோக்கா இப்பயும் அப்படிதான் இருக்க, கொஞ்சம் கூட மாறல. ஆமா, கடைசி காலத்துல போகும்போது என்ன தள்ளி கொண்டு போறான், இருக்கிற வரைக்கும் ஆக்கி போட்டு நல்லா வல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிட்டு சா வேண்டித்தான்.
எப்படிம்மா இருக்க?
ஏதோ இருக்கும்மா, என்ன பண்றது, அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு எங்க வாழ்க்கை ஓடுது. எங்களுக்கெல்லாம் போன் பண்ணணுன்ற எண்ணம் கூட உனக்கு இல்ல, இப்பதான் போனுன்றதே பண்ற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வேலை அதிகம், அதுதான் கூப்பிட முடியல. அப்பா எப்படி இருக்காரு? நீ எப்படி இருக்க?
அதான் சொன்னனே, கஷ்டப்பட்டு தான் கஞ்சியே குடிக்கிறோன்னு.
அம்மா, ஊரில் திருவிழா போட்டிருக்காங்கம்மா, நாளைக்கு அப்பாவும் நீயும் கிளம்பி வாங்கம்மா.
என்னம்மா பண்றது, கையில காசு இல்லை வேற. காசு இல்லாம அங்க வந்து என்ன பண்றது? பேரன் அது வேணும் இது வேணும்னு கேட்பான், அவனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு கூட கையில பத்தஞ்சு இல்லையேம்மா.
ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காசு போட்டு விட்றேன், நீங்கள் அதில் வாங்க.
இல்லம்மா இல்லம்மா, பிள்ளைகிட்ட வாங்கி பிள்ளைக்கே செலவு பண்ணிட்டு வர்றது அது நல்லா இருக்காதும்மா. நாங்க எதுக்குமா, நாங்கெல்லாம் வரலம்மா. அதுவும் இல்லாம முதலையாவது வசதி வாய்ப்புன்னு இருந்துச்சு, இப்ப எதுவும் இல்லை. சம்மந்தி வீட்டுலலாம் மதிக்க மாட்டாங்கம்மா.
ஏம்மா, அத்தை தான் ஃபோன் பண்ணி சொல்லவே சொன்னாங்க, முதல்ல வா, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காம.
கையில காதுலன்னு நகை நட்டுன்னு எதுவும் இல்லை.
பாக்குறவங்கள ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா.
ஆமாம், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே நகை நட்டுன்னு அள்ளி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏம்மா நீ வேற, என்கிட்ட தான் அத்தனை நகை இருக்குது, அதில் தாரேன் வா.
இல்ல சம்மந்தி வீட்டுல ஏதாவது சொன்னாங்கன்னா?
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கு இவரும் ஏதாவது பிளான் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. எதை பற்றி யோசிக்காத, பார்த்துக்கலாம்.
சரிம்மா, சரி, வாரோம்.
ம் சரிம்மா, வா.
நம்ம இப்படி பேசுனா எப்படி பேசுவான்னு பார்த்தேன். பரவாயில்ல, புள்ள நல்லாவே மாறி இருக்கா, தேறி இருக்கா. இதே மாதிரி எப்பயும் இருந்தானா அது போதும்.
என்னடா இது, வயிற்ற கடமுட கடமுடானுது. அப்பா, மணி எத்தனை? 10 தாவுதா? இந்த ஆள் வேற அப்பா அடித்து துரத்திடுவான்னு சொல்லி குடுகுடுன்னு உள்ளே ஓடி வந்து கதவை சாத்திக்கிட்டு படுத்துட்டேன். சாப்பிட உள்ள ஒன்றும் இல்லை, வயிற்று வேற கடமுட கடமுடனுதே. இந்த பிக்காளி பயல்கள்னால நம்ம ஒரு கக்கூசுக்கு கூட போக முடியுதா ஒன்றா? அதை நேரத்துக்கு அங்கிட்டு போய் சாஞ்சிருப்பான். இந்த மனுஷன் எங்கிட்டாவது போய் படுத்து கிடப்பான். சரி, இப்போ கதவை திறப்போம், இல்லைன்னா ராத்திரின்னு கூட பார்க்க மாட்டான். தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவான் அந்த மனுஷன். முதல்ல மாதிரி கிடையாது. முதல்ல மாதிரி இருந்தா ஏமாத்திக்கிட்டு திரியெல்லாம், பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அடங்கி உடங்கி கிடப்பான். முதல்ல அந்த பிள்ளைங்க இங்கே இருந்துச்சுங்க, அதுங்கனால கொஞ்சம் பயந்து உடங்கி இருந்தான். இப்போ அதுகளும் வேற பஞ்சாயத்து பண்ணி ஓடிடுச்சுங்களா. அதுலேருந்து குளிர் விட்டு போச்சு இந்த மனுஷனுக்கு. இல்லைன்னா அதுங்களை கொண்டு போடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு மிரட்டிக்கிட்டாவது இருந்தேன். இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் போச்சு. ஆமாம் ஆமாம், வயிற்ற கலக்குதப்பா கலக்குதப்பா, ஓடிடுவோம். ஆத்தாடி ஆத்தா, என்ன இது? இந்த ஆளை அங்கே போய் பையன் கூட படுத்திருப்பான்னு பார்த்தா ஹால்லையே படுத்திருக்கானே. ஒருவேளை நம்ம வெளியே வந்தால் நம்மளை பிடிச்சி போட்டு சாத்துறதுக்கோ? ஐயையோ, என்ன பண்ணுறது? சரி, அந்த ஆள் தான் எந்திரிக்காம தூங்கிட்டு தானே இருக்கான். சீக்கிரம் ஓடிட்டு ஓடியாந்துருவான். வயித்த வேற கலக்குது.
வந்துட்டியாடி, வா வா. உனக்காக தான் இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பெண்ண ஆக்கிட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டீங்கன்னா நான் எதுவும் தெரியாம கேட்காம இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டியா? இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு.
அதி தூங்கிருப்பான்னு பார்த்தா என்ன எந்திரிச்சிட்டான். ஓடிரடி தங்கம்.
கதவை சாத்த பாக்குற, சாத்த முடியாது. இருடி, இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருடி.
ஐயோ, கஷ்டப்பட்டு தேக்கு மரத்துல வாங்கி போட்ட கதவையா பொழந்து தள்ளிடாதையா. விட்ரியா விட்ரியா, ஏதாவது காலையில பேசிக்கலாம். ஐயோ ஐயோ, வயித்த கலக்குறியா. ஐயோ ஐயோ, விட்ரியா விட்ரியா. ஐயோ ஐயோ, இங்க பாரு என்ன பாடுபடுத்துறான் பாரு. ஐயோ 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 ஐயோ.
அடி மேல அடி அடிச்சதான் அம்மிய நகரன்ற கதையா? உனக்கெல்லாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி கொடுக்கணும்டி. இல்லைன்னு வச்சுக்க நீ எல்லாம் அடங்க மாட்ட. இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
ஆத்தி அடிச்சு கொல்றானே படுபாவி சண்டால பையன். இவனுக்கு ஒரு இது வந்து தொலைய மாட்டேங்குதே.
ஏண்டி படிக்கிற பையனுக்கு காசை கொடுக்காத காசை கொடுக்காதுன்னு எத்தனை தடவை உன்கிட்ட சொன்னேன்? எத்தனை தடவை பாட்டா பாடுனேன்? உன் வேலையை பாரு, நீ வாயை மூடு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் வாயை அடக்கி அடக்கி இன்னைக்கு அந்த பையன் முழுசா பொறுக்கியா மாறிட்டாண்டி. இந்த வயசுல அவன் குடிச்சுக்கிட்டு தெரியறான். இதெல்லாம் நம்ம குடும்பத்துல யாருக்காவது இந்த கெட்ட பழக்கம் இருக்குதா சொல்லு பாப்போம். சந்தோஷ் காட்லயும் மேட்லயும் அலையிற பையன். அந்த பையன் உடம்பு வலிக்கலாம், அவன் நினைச்சிருந்தா எத்தனையோ தடவை இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பையன் இன்ன வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் வச்சிருக்கானா? இன்னத்துக்கும் அப்பன் அத்தா இல்லாத புள்ளதான், கையில காசு வந்து இல்லாத பையன். ஆனா இவங்களுக்கு எல்லாமே இருந்து கொடுத்து கொடுத்து இவங்களை குட்டிச்சவராக்கி வச்சிருக்கேடி உன்னைய.
நீ இனிமேல் உசுரோட இருக்க கூடாது. உசுரோட இருந்தேன்னு வச்சுக்க, சின்னவனையும் இதே மாதிரி மாத்தி வச்சிருவ. இதுக்கப்புறமும் உன்னை உயிரோட விட்டேன் அவ்வளவுதான். நீ என்ன பண்ணுவனே தெரியாது. இன்னைக்கே உன்னை முடிச்சிடுறேன்.
என்னையா என்ன மட்டும் குறை சொல்ற? பிள்ளைங்க வளர்றதுல நம்ம ரெண்டு பேத்துக்கும் தான் பொறுப்பு இருக்குது. என்னை மட்டும் நீ குறை சொல்லாத. உனக்கு வந்து பொறுப்பு இருக்குது அவன் இப்படி ஆனதுக்கு.
என்ன என்ன அவன் இப்படி ஆனதுக்கு நான் காரணமா? நான் காரணமாடி? சொல்லுடி.
பின்ன என்ன, நீ தான் பையனுக்கு நல்லது கெட்டது சொல்லணும். நான் பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்தாலும் நீ அடிச்சு வளர்த்துருக்க வேண்டியதானே? என்ன மட்டும் சொல்ற?
அடிச்சு வளர்த்துக்க வேண்டியதானடி. ஏண்டி அடி உதன்னு கொடுத்த யாருக்கு கொடுத்த? என் தம்பி பிள்ளைங்களுக்கு, உன் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு கொடுத்த. அதுங்களுக்கு அப்படி அடி கொடுத்து வளர்க்க தெரிஞ்சதுனால அதுங்களும் ஒழுக்கமா இருக்குதுங்க. போனாலும் அதுங்க வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழுங்க பாரு. இவனுக்கு 1க்கு 2 கல்யாணம் பண்ணி வச்சும் 2 கல்யாணத்துல உருப்படி இல்ல. பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்து இப்படி என்ன லட்சணத்துல வந்து படுத்து கிடக்கான் பாரு. பெத்தவனா என்னால கண்ணால பார்க்க முடியல அவன் கோலத்தை.
இங்க பாரியா, என்னை அடிச்சு கிடிச்சு அப்புறம் எனக்கு ஏதாவது நாய் போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் உடையத்த போலீஸ்ல போடுவாங்க.
போடட்டும்டி போடட்டும். அதை போட்டாவது நான் திருந்துறேன்னா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா உன்ன மாதிரி பிசாசுங்களை உசுரோட விட்டோம்னு வச்சுக்க, அது ஊரையே கெடுத்துரும். அதனால உன்னை அழிச்ச பாவத்துக்கு நான் போய் உள்ள இருக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் தான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா அப்படி இருக்க மாட்டேன்டி. இன்னைக்கே உன்னை முடிச்சிடறேன்டி.
ஐயோ ஐயோ, வலியா வலியா வலியா, வலிக்குதே வலிக்குதே, ஐயோ அம்மா படுத்துறேனே படி, ஐயோ ஐயோ, என்ன கொல்றான் கொல்றான் கொல்றான், வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ விட்டுறியா, ஐயோ விடு. ஐயோ போதுமா இருக்கியா, உயிர் உயிர் விட்டுரு.